ஆர்எஸ்எஸ் கொடுக்கக்கூடிய அசட்டு தைரியம், அந்த தைரியத்துல தான் ஆளுநர் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். எதுவா இருந்தாலும் நம்ம பதவியிலிருந்து தூக்க மாட்டாங்க.
ஆனா அவரு சாதாரணமா அவர் அடுத்த நிகழ்வுகளை பங்கேற்கிறது, மாணவர்களை பார்க்கிறது,
அப்படிதானங்க பண்ணணும். கீழே வந்து கீழே உழுந்துட்டாலும் மீசையில மண் ஓட்டக்கூடாதுன்னு தட்டிட்டு போனோம் இல்லைங்க. அதுதானங்க ஆர்எஸ்எஸ் கொள்கை. எல்லாம் வந்து ஒன்றிய அரசை நோக்கி கடுமையான கேள்விகளை வந்து எழுப்பி வச்சிருக்காங்க. அவங்களால பதில் சொல்ல முடியலையே. நான் சொன்னேன், I will not is defending the இன்டிஃபென்சிபிள்னாரு. அதே தான் இன்னைக்கு
நல்ல திட்டங்களுக்காக வந்து கடன் வாங்கினா பரவாயில்ல, ஊதாரி திட்டங்களுக்கெல்லாம் வந்து கடன் வாங்குறாங்க.
ஊதாரித்தனத்தை பேசலாம் பாஜகவுக்கு அருகதை இருக்கிறதா?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளர் வழக்கறிஞருமான திரு சரவணன் அண்ணாதுரை அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கிட்ட வழக்கறிஞர்கள் தான் வாதங்களை முன்வைப்பாங்க. ஆனால் ஆளுநர் ரவி விவகாரத்துல உச்சநீதிமன்ற நீதிபதிகளே வாதங்களை முன்வைத்து அவருக்கு எதிராக வாதிடுறதை பார்க்க முடியுது. இந்த நிலையை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப வந்து ஒரு துரதிர்ஷ்டவசமான விஷயம். ஏன்னா ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல தெளிவாக வரையறுத்து விட்டார்கள். ஒரு ஆளுநருக்கு என்ன அதிகாரம், என்ன செய்யணும், என்ன செய்ய முடியாது. ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு சட்டத்தை இயற்றி கொடுக்குறாங்க அப்படின்னா நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தெளிவா இருக்கு, இதுதான் செய்யணும்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன். ஒன்று, சட்டம் வந்த உடனே அந்த சட்டத்துக்கு நீங்க ஒப்புதல் கொடுக்கலாம். அடுத்த ஆப்ஷன் வந்து இந்த சட்டத்துல வந்து எனக்கு சில கருத்து முரண்பாடுகள் இருக்கிறதுன்னு சொல்லி அதை நோட்டா போட்டு சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பலாம். அவங்க அப்படி சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பி அதுல வந்து திருப்பி பாஸ் பண்ணாங்கன்னா ஆளுநருக்கு வேற வழியே கிடையாது, அந்த சட்டத்துல கையெழுத்து போடணும். மூணாவது ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒன்றிய அரசுடைய சட்டத்திற்கு எதிரானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பலாம். இந்த மூணு ஆப்ஷன் தான். இந்த மூணு ஆப்ஷனை ஃபாலோ பண்ணாம ஒரு புது ரூலை ஃபாலோ பண்ணியிருக்காரு நம்முடைய ஆளுநர். என்ன பண்றாரு, இந்த சட்டங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஊறுகாய் போடுறாரு. சட்டங்களை ஊறுகாய் போட்டுட்டு என்ன பண்றாரு, சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்புறாரு. திருப்பி அனுப்புனோடனே சட்டமன்றம் என்ன பண்ணுது, உடனடியாக அந்த சட்டங்களை இயற்றி மீண்டும் அனுப்புகிறது. அனுப்பிச்ச உடனே என்ன பண்ணணும், அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒப்புதல் கொடுத்தாக வேண்டும். உடனே என்ன பண்றாரு, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறார். உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வருது. நவம்பர் I think பத்து வருது தீர்ப்பு. இவர் பதிமூணு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு வச்சிடுறாரு. ஏதோ ஒரு மூணு நாள் கேப், நவம்பர் ஏழு பத்தோ இல்லை பத்து பதிமூணோ ஏதோ ஒரு நாள், மூணு நாள் அனுப்பிச்சு வச்சிடுறாரு. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இதை தான் கேட்குறாங்க, எங்களுடைய தீர்ப்பு வந்தது அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்குறாங்க. தீர்ப்பு வந்தது தெரியும்ல, அப்போ அந்த தீர்ப்பு படி நடக்க வேண்டியது என்ன? இது என்ன புதுசாக குடியரசுத் தலைவர்? என்ன கொடுமை அப்படின்னா, இந்தியாவுடைய உச்சபட்ச வழக்கறிஞர், இந்தியாவுடைய அட்டர்னி ஜெனரல் இந்தியாவுக்கு அவர் தான் வழக்கறிஞர்களுக்கு எல்லாருக்கும் நீ எல்லாத்துக்குமே அவர் தான் பிதாமகர். அவர் he is going and defending the indefensible.
இப்போ அவருக்கு முரண் இருக்கு அப்படின்னா அது திருப்பி அனுப்பணுமா அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணுமா?
அவருக்கு முரண் இருக்குன்னா இங்கே தான் அனுப்பணும். குடியரசுத் தலைவருக்கு எப்போ அனுப்பணும் அப்படின்னா, ஒன்றிய அரசுடைய சட்டத்திற்கும் இதுக்கும் ஏதாவது வந்து டிஃபரன்ஸ் இருக்கு, ரெப்பக்னன்சின்னு சொல்லி சொல்லுவோம், வேற்றுமைகள் இருக்கு அப்படின்னா தான் நீங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியும். இதுல வந்து ரெப்பக்னன்சி இருக்கு அப்படின்னா என்ன ரெப்பக்னன்சின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அப்ப என்ன பண்ணிருக்கணும், சட்டம் வந்த உடனேயே, அதான் வந்த உடனேயே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கணும். இதை செய்யாம ரெண்டு வருஷம் ஊருக்கா போட்டுட்டு அப்புறம் இப்படி பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அதாவது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா உடனே தானே பண்ணணும். தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை சாப்பிட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு வஞ்சனை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இல்லை, இப்போ அம்பேத்கரை சுட்டி காட்டி நீதிபதிகளே சொல்றாங்க உங்களுக்கு அது அதிகாரம் கிடையாது அப்படின்றாங்க, மாநில அரசுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னு.
அதிகாரம் இது ரொம்ப ஒரு முக்கிய ஆ சொல்லுங்க.
ஆனால் ஆனால் ஆளுநர் எது எந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இப்படி இருக்கு செயல்படுறாருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நல்ல கேள்வி. ரெண்டாவது பாட்டுக்கு முதல்ல வருவோம். எந்த அதிகாரம்ன்றீங்கல்ல, அங்க உச்ச நீ ஒன்றிய அரசு வந்து பாஜக இருக்குதுன்ற தைரியம், ஆர்எஸ்எஸ் கொடுக்கக்கூடிய அசட்டு தைரியம், அந்த தைரியத்துல தான் ஆளுநர் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். எதுவா இருந்தாலும் நம்ம பதவியிலிருந்து தூக்க மாட்டாங்க, எவ்வளவு தொல்லை கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உரிய பதவி உயர்வை நமக்கு கொடுப்பார்கள் அப்படின்ற அடிப்படையில தான் ஆளுநர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். நீங்க வந்து அண்ணல் அம்பேத்கரை பத்தி பேசுறீங்க, அருமை. என்ன சொன்னாங்கன்னா, நீதிமன்ற நீதிபதிகளே வந்து அண்ணல் அம்பேத்கர் என்ன பேசியிருக்காரு, அந்த கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளி டிபேட்ஸ்ல என்ன பேசியிருக்காரு அப்படின்றத எடுத்து காமிச்சு இதுக்கு இதை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முன்னாடி வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் இருந்துச்சு, section seventy five of the government India act. அதுல வந்து என்னன்னா ஆளுநருக்கு முழு அதிகாரம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருந்தாலும் பிரிட்டிஷ்காரன் நியமிச்ச ஆளுநர் எதை வேணா பண்ணலாம், இன் his discretion சொல்லி அப்போ அவருக்கு அந்த உரிமையை கொடுக்குறாங்க. நம்முடைய இது வந்த பிறகு, அரசியலமைப்பு சட்டம் வந்த பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு தான் உச்சபட்ச அதிகாரம், மரியாதை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்கிரிஷன் என்ற வார்த்தையை எடுத்து விடுகிறார். Nobody can act as a super chief minister. So discretion, in his discretion வார்த்தையை எடுத்த பிறகு ஒண்ணுமே கிடையாது. என்ன பண்ண முடியும் அவரு? Act on the aid and advice of the council of ministers, அவ்வளவுதான். ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். இதைத்தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனா ஒன்றிய அரசு என்ன பண்ணுது, எப்படியாவது முட்டு கொடுக்கணும், ஆளுநருக்கு முட்டு கொடுக்கணும்னு சொல்லி தேவையற்ற வாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்.
இப்போ யூஜிசி விவகாரத்துல வந்து அந்த திருச்சட்ட மசோதால மசோதால உங்களுக்கு என்னென்ன கேள்விகள்லாம் இருக்கு அப்படின்றத நீங்க வந்து மாநில அரசு கிட்ட உங்களுடைய கேள்விகளை கேட்டிருக்கீங்களா அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்கறாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள்.
ஆமா,
இப்போ அவருக்கு அந்த அந்த இடத்துல வந்து ஆளுநர் என்ன பதில் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
கொடுக்கலையா? அவர் தான் ஒன்றும் கொடுக்கலையே. ஏதாவது கொடுத்திருந்தா பரவாயில்ல. இதுக்கு தான் வந்து இது இது போன முறை நீதிமன்றத்துல வந்துச்சு. ஒரு நோட்டை கொடுக்குறாங்க, இதுதான் ஆளுநர் அமிச்ச நோட்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனடியாக தமிழ்நாடு அரசு எதிர்த்தாங்க. அதை என்ன சொன்னாங்கன்னா, இந்த நோட்டு வந்து அரசு கொடுக்கும்போது அரசுடைய கோப்பில் கிடையாது, ஆஃப்டர் தாட், அதுக்கு பின்னாடி யோசிச்சு இவர் இந்த நோட்டை கொடுக்குறாரு, இந்த நோட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லிட்டோம். ஸோ நீதிமன்றங்கள் நீதியரசர்களுடைய கவனத்தில் அது இருக்கு.
தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கு எதிராக இந்த சட்ட போராட்டம் அப்படின்றது இறுதி கட்டத்தை நெருங்கிருச்சு. கிட்டத்தட்ட எல்லா கேள்விகளுமே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. அப்ப இறுதி முடிவு திமுக இந்த சட்ட போராட்டத்தில் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
அப்சல்யூட்லி. இப்போ நீதிபதியுடைய கேள்விகளையே உங்களுக்கு வந்து ஒரு இண்டிகேஷனை கொடுக்குது. எல்லாம் வந்து ஒன்றிய அரசை நோக்கி கடுமையான கேள்விகளை வந்து எழுப்பி வச்சிருக்காங்க. அவங்களால பதில் சொல்ல முடியலையே. நான் சொன்னேன், I will not is defending the இன்டிஃபென்சிபிள்னாரு. அதே தான் இன்னைக்கு உச்சநீதி தலைமை நீதிபதி தலைமை வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு, I will not defend the undefendable அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாங்க, அவருக்கு உரிமை இருக்கிறது, திருப்பி வந்த பிறகு அவருக்கு தெரிஞ்சு இது வந்து ஒன்றிய அரசுடைய சட்டத்துக்கு எதிராக இருக்குன்னு தெரிஞ்சு அமைச்சிருக்காருன்றாங்க. அதற்கு பண்ணியிருக்க முடியாது, பண்ண முடியாது. ஸோ இதில் கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு அரசுக்கு தேவையான போட்டிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவாக, சி இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவுனே சொல்ல முடியாது. கவர்னருடைய செயல்கள் நியாயமற்றவை, அவர் எப்படி செயல்பட வேண்டும் என்ற வரைமுறைகளோடு இந்த தீர்ப்பு வரும்.
அந்த
மக்களுக்கு ஆதரவாக, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆதரவாக.
இல்ல அந்த தீர்ப்பு எத்தகையதா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது அவருடைய மாற்றமா இருக்குமா இல்ல வந்து
சி ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்ல முடியாது. வழக்கு வந்து இன்னும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம போய் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி ஸ்பெகுலேட் பண்ண முடியாது. ஏற்கனவே அவங்க நீதி அரசர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரே கருத்து, ஏற்கனவே இதை பத்தி தான் ஒரு தீர்ப்பு இருக்கே.
இல்ல திமுக அரசு பொறுப்பேற்றதுல இருந்து இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா?
திமுக அரசு இல்லை, பாஜக மா மா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் இந்த பிரச்சனை இருக்கு. ஆளுநரை வச்சு பேரலல் கவர்மெண்ட்டை ரன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே, அப்ப இதுக்கு என்னதான் தீர்வுன்னு இருக்குல்ல?
ஆட்சி மாற்றம் தான் தீர்வு. சி தீர்வு அப்படின்னா நம்ம வந்து அவங்க நியாயமா நடந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா பாஜக ஆர்எஸ்எஸ் காரர்கள் கிட்ட நியாயத்தை தர்மத்தை எல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? எதிர்பார்க்க முடியாது. அவங்க வந்து காவிமயமாக்க வேண்டும், யாருக்கும் எதுவும் கிடைச்சிடக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்காங்க. பெரு முதலாளிகள் மட்டும் பலனடைய வேண்டும், உயர் ஜாதி இந்துக்கள் குழந்தைகள் மட்டும் படிச்சா போதும், மற்றவங்களுக்குலாம் எந்த வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கோமியத்தையும் இதையும் தான் அவங்க ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர சாமானியர்களை பத்தி ஒரு துளி கூட அக்கறையற்றவர்கள் பாஜக ஆர்எஸ்எஸ் காரர்கள். ஸோ அவங்க கிட்ட இப்போ வந்து இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். இதுல வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கடுமையான ஒரு தீர்ப்பு வரும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஃபங்க்ஷனரி நியாயப்படி நடக்கலை, சட்டப்படி நடக்கலைன்னா நீதிமன்றங்கள் தான் நமக்கு ஒரே வழி. நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். மக்கள்கிட்டயும் இந்த பிரச்சனையை கண்டிப்பாக சொல்லுவோம்.
அதாவது திமுக சொல்வது போல உச்சந்தலையில உச்சநீதிமன்றம் கொட்டி இருக்கு அப்படின்னு தலையங்கம் போற மாதிரி.
அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி சி நீங்க அதாவது கோர்ட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி அப்படியே லைவ் லால லைவ் ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே நீங்க பார்க்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ப்ரொசீடிங்ஸை என்ன நடக்குதுன்னு போட்டுக்கிட்டே இருக்காங்க. தெளிவா தெரியுது. இப்போ நீங்க கேட்குற கேள்விகளே அந்த அடிப்படையில தானே இருக்கு. ஸோ தெளிவா இருக்கு.
ஆனா அவரு சாதாரணமா அவர் அடுத்த நிகழ்வுகளை பங்கேற்கிறது, மாணவர்களை பார்க்கிறது,
அப்படி தானேங்க பண்ணணும். கீழே வந்து கீழே விழுந்துட்டாலும் மீசையில மண் ஓட்டக்கூடாதுன்னு தட்டிட்டு போனோம் இல்லைங்க. அதுதானேங்க ஆர்எஸ்எஸ் கொள்கை. இல்லைன்னா அவரை கொஞ்சமாவது ஈனமானம் இருந்ததுன்னா இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்துல சம்பளத்தை வாங்கிட்டு சொகுசாக அங்கே ஆடம்பர மாளிகையில உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக செயல்படுவார்களா? வியாக்கியானம் பேசி கொண்டிருப்பார்களா? விளக்கெண்ணெய் வியாக்கியானங்களை பேசி கொண்டிருப்பார்களா?
மக்கள் சார்ந்து அப்படின்றப்போ இப்போ திமுக அரசு கூட பாஜக அரசுக்கு எதிராக ஒன்றிய பட்ஜெட்ல தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு கண்டன பொதுக்கூட்டங்கள்லாம் நடத்துனீங்க. ஆனால் இப்போ வானதி ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அதாவது கடன் வாங்கி இலவச திட்டங்களுக்காக கடன் வாங்கி இங்க கடன் அதிகரிச்சிருக்கு, தமிழ்நாட்டினுடைய கடன் கடன் அதிகரிச்சிருக்கு, குறிப்பா நல்ல திட்டங்களுக்காக வந்து கடன் வாங்கினா பரவாயில்ல, ஊதாரி திட்டங்களுக்கெல்லாம் வந்து கடன் வாங்குறாங்க அப்படின்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இப்போ வானதி அக்காவுக்கு வந்து ஒன்றிய அரசு எவ்வளோ கடன் வாங்கியிருக்குன்னு தெரியல போல இருக்கு. இதுக்கு முன்னாடி எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாங்க, இப்போ எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல போல இருக்கு. எந்த ஊதாரி திட்டங்களுக்கு வந்து பாஜக செலவு பண்ணிச்சு? தமிழ்நாட்டு மக்கள் வந்து தமிழ்நாடு அரசு வந்து சாமானியர்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் அப்படின்றதுக்காக இது பண்ணியிருக்கோம். எந்த ஊதாரி திட்டத்திற்கு பாஜக செலவு பண்ணியிருக்கு? இவ்வளோ கோடி கடன் வாங்கியிருக்கீங்களே, எதுக்கு வாங்குனீங்க கடனை? கோவிட்ல பணம் கேட்டோம், பணம் கூட கொடுக்கலையே. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசுகளும் எவ்வளோ பணம் உதவித்தொகையாக கொடுத்தாங்க, நீங்க என்ன கொடுத்தீங்க கோவிட்ல? அதற்கு பின்னராவது ஏதாவது கொடுத்தீங்களா? இல்லை. ஆனா உங்களுடைய நண்பர்கள் பெரும் முதலாளிகளை மிரட்டி பணம் கொடுக்குறீங்க. உங்க உங்களுக்கு கூட இருக்க ஆளுங்களுக்கு கடன் தள்ளுபடி செய்றீங்க. விவசாயிகள் கடன் தள்ளுபடி வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க, கொடுத்தீங்களா? ஊதாரித்தனத்தை பேசலாம் பாஜகவுக்கு அருகதை இருக்கிறதா? எல்லா திட்டத்தையும் அப்படியே அள்ளி கொண்டு போய் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். யாருக்குன்னா அவங்களுடைய நண்பர்களுக்கு. அனில் அம்பானி நாற்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாயை கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்க. இதை மாதிரி எத்தனையோ விஷயங்களை காமிச்சிட்டே போக முடியும்.
மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு மாநில அரசு சில விஷயங்களை ஒத்து போனா மக்களுக்கான திட்டங்களுக்கு நாங்க பணம் கொடுக்கறதுல தயாரா இருக்கு மத்திய அரசாங்கம். ஆனால் வந்து எப்போதுமே முரண் முரண்பாடோட தமிழக அரசு அணுகுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்கல்ல.
ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாடு அரசுக்கு பிச்சை போட வேண்டாம். அவர்கள் போடுவது பிச்சை அல்ல. இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பிச்சைக்காரர்கள் அல்ல. நான் சொல்லலை இதை, மோடி சொன்னாரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அந்த வாசகங்களை திருப்பி அப்படியே சொல்லி காண்பிக்கிறோம். மாநிலங்கள் ஒன்றும் பிச்சை பிச்சைக்காரர்கள் அல்ல. மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பிச்சைக்காரர்கள் அல்ல. ஒன்றியத்திடம் பிச்சை கேட்பதற்கு கேட்பதெல்லாம் ஒண்ணுதான், நியாயமான வரி இங்கிருந்து போகுது, அதுக்கேற்ற நியாயமாக ச நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லியிருக்கிறதோ அதன்படி நடந்து கொள்ளுங்கள்னு கேட்குறோம், அவ்வளவுதான்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.